Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருக்களுக்கு எதிரே பலத்த துருகமாயிருந்தீர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு சத்துருக்கள் மத்தியிலே பாதுகாத்த பலத்த துருகமாய் இருந்திருக்கிறார். அவர் இதுவரை நடத்தினார், இனியும் உங்களை பாதுகாப்பார். அவர் முதிர் வயது வரைக்கும் உங்களை நடத்துவார். அவர் தாங்குவார், தப்புவிப்பார். வேதத்திலே தாவீது இப்படி சொல்றாரு, ஆண்டவரே, நான் எப்பெல்லாம் ஆபத்தில் இருந்தனோ அப்பெல்லாம் எனக்கு அடைக்கலமாக இருந்தீங்க. என் சத்துருக்கள், எங்கள் விரோதிகளுக்கு மத்தியில் நீர் எனக்கு பலத்த துருகமாக இருந்தீங்க ஆண்டவரை பார்த்து சொல்கிறாரு. நாமும் கர்த்தரை பார்த்து சொல்லுவோமா, கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டாருங்க. நீ ஆபத்தில் இருக்கும் பொழுதும், வேதனையில் இருக்கும் பொழுதும், இதோ பலவீனத்தில் இருக்கும் பொழுதும் அவர் உன்னை பாதுகாத்து பெரிய அடைக்கலமும் கோட்டையுமா இருக்கார். அவர் தான் உனக்கு அல அடைக்கலம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமா இருக்கிறார். நமக்கு சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி அவர் உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். அவர் எதிரிகளுக்கு மத்தியில் பலத்த துருகமாக இருக்கிறார். அவர் இதுவரைக்கும் நீங்கள் ஆபத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு பலத்த துருகமாக இருந்து அவர் எதிரிகள், சத்துருக்கள் உங்களை நெருங்க முடியாத அளவுக்கு உங்களை பாதுகாத்து கொண்டிருந்தார். அவர் இது இதுவரை நடத்தினதையும் இனிமேலும் பாதுகாப்பார். அவர் தாங்குவார், தப்புவிப்பார். இனிமேலும் அவர் உங்களுக்கு பலத்த துருகமாயிருந்து ஆபத்து காலத்திலே அனுகூல துணையுமாயிருந்து உங்களை பாதுகாத்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். அவர் தாங்குவார், தப்புவிப்பார். உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து ஆசீர்வதிப்பார். ஆமீன்.